Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நாம் இந்த வாரத்திலே கூட தயை என்கிற தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். கவனிங்க, இந்த தயை அப்படின்னா என்ன நீங்க கேட்டீங்கன்னா, நீதிமொழிகள் 19:22 சொல்லுகிறது, நன்மை செய்யும்படி மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நன்மை செய்யும்படி. அல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு நன்மை செய்யும்படி நினைத்திருக்கிற ஒரு ஆசை, அந்த ஆசை தான் தயை என்று சொல்லி வேதம் நமக்கு விளக்கம் கொடுக்கிறது. பாருங்க, இந்த தயை குறித்து தான் நாம் இந்த வாரம் முழுக்க நாம் தியானிக்க போகிறோம். எங்களோடு இணைந்திருங்க, எங்க வீடியோஸை தொடர்ந்து பாருங்க. ஆண்டவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் நான் விசுவாசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எங்களோடு இணைந்திருங்க. இந்த வாரம் முழுக்க கர்த்தருடைய தயவை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. பாருங்க, இந்த நாளில கூட ஒரு தலைப்பில நாம் தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 9வது அதிகாரத்துல 6வது வசனம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத் தாவீதினிடத்தில் வந்தபோது முகங்குப்புற விழுந்து வணங்கினான். அப்பொழுது தாவீது, மேவிபோசேத்தே என்றான். அவன், இதோ அடியேன் என்றான். தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து. அல்லேலூயா, ஆமென். கவனிங்க, மேவிபோசேத். இந்த மேவிபோசேத் யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலுடைய முதல் ராஜாவா இருந்த சவுல். அல்லேலூயா. இந்த சவுலுடைய மகன் யோனத்தான். அந்த யோனத்தானுக்கு பிறந்த ஒரு மகன் பெயர் தான் மேவிபோசேத். அல்லேலூயா. பாருங்க, இந்த சவுலை குறித்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சவுல் ஒரு மிகப்பெரிய ராஜாவா இருந்தாரு. ஆனாலும் கூட இந்த தாவீதுக்கு இவர் தன் வாழ்நாள் முழுக்க சத்துருவாய் இருந்தார். அல்லேலூயா. தாவீதை கொன்று போட வேண்டும் என்பதே இந்த சவுலுடைய ஒரு பெரிய நோக்கமாய் இருந்தது. அல்லேலூயா. அதற்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, கோலியாத்தை தாவீது கொன்று இஸ்ரவேலர் அவனை புகழ்ந்து பாடினதினாலே இந்த சவுலுக்கு இந்த தாவீது மேல ஒரு மிகப்பெரிய ஒரு காய்மகாரம், ஒரு கோபம் வந்தது. அல்லேலூயா. இந்த கோபத்தினாலே தாவீதை நான் கொன்று போட வேண்டும், இல்லை என்றால் இவன் என்னுடைய சிங்காசனத்தை எடுத்துக்கொள்வான் என்று ஒரு பெரிய பகை அவனுடைய உள்ளத்திலே காணப்பட்டதுனால தாவீதை இவன் தொடர்ந்து பிடிக்க வகை தேடிக் கொண்டே இருந்தான். அல்லேலூயா. பாருங்க, பிறகு அவன் ஒரு நாள் யுத்தத்திலே மரித்து போய் விடுகிறான். அல்லேலூயா. மரித்து போய் அவருடைய குடும்பத்தில இருக்கிற எல்லாரும் மரித்து போய் விடுறாங்க. அல்லேலூயா. ஆனால் இந்த மேவிபோசேத் என்கிற ஒருவன் மாத்திரம் உயிரோடு இருக்கிறான். இப்போது தாவீது இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் வந்த பிறகு அந்த தாவீது கேட்கிறாரு, சவுலின் குடும்பத்தில நான் தயை செய்ய வேண்டிய யாராவது ஒருவர் இருக்கிறாங்களான்னு கேட்கும் பொழுது அங்க இருக்கிற மந்திரிமார்கள் சொல்றாங்க, மேவிபோசேத் என்கிற ஒருவன் இருக்கிறான், அவன் சவுலின் வம்சத்தானாய் இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அந்த மேவிபோசேத்தை தாவீதுடைய சமூகத்தில கொண்டு வராங்க. அந்த அரண்மனையில அவன் கொண்டு வரப்படும் பொழுது அந்த மேவிபோசேத் மிகவும் நடுக்கத்தோடு ஒரு பயத்தோடு வரான்.
ஆண்டவர் தாவீதுடைய சமூகத்துல வரும்பொழுது ஒரு பயம், மிகுந்த பயம் அவனுக்கு. காரணம், எங்க தாவீது தன்னை கொன்று போட்டு விடுவாரோ, அல்லேலூயா, தன்னை அழித்து விடுவாரோ என்கிற ஒரு மிகப்பெரிய பயம் இந்த மேவிபோசேத்துக்குள்ள இருப்பதனால அந்த பயத்தோடு வந்து தாவீதுக்கு முன்பாக நிற்கிறாரு. ஆனா தாவீது அவனை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் உனக்கு தயை செய்வேன். அல்லேலூயா. யோனத்தான், இந்த யோனத்தான் பாருங்க, இந்த மேவிபோசேத்துடைய தகப்பனாய் இருந்த இந்த யோனத்தான் என்பவன் தாவீதை தன் உயிரை போல சிநேகித்தான். சவுலும் சவுலுடைய குடும்பத்தாரும் அவன் சவுலோடு கூட இருந்த எல்லா ராஜாக்களும் மந்திரிமார்களும் தாவீதை பகைத்த போதிலும் கூட இந்த யோனத்தான் என்கிற ஒரு நீதிமான் மாத்திரம் தாவீதை நேசித்தான். தாவீதை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி தாவீதுக்கு நன்மை செய்தான். அல்லேலூயா. இதனாலே தாவீதும் யோனத்தானும் அந்த நாட்களை உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். பாருங்க, இப்போது தாவீது ராஜாவாக வந்த பொழுது அவர் சொல்றாரு, யோனத்தான் நிமித்தம், அல்லேலூயா, யோனத்தான் நிமித்தம் நான் உனக்கு தயை செய்வேன். பாருங்க, அப்போ இந்த மேவிபோசேத்துக்கு யார் நிமித்தம் தயவு கிடைச்சதுன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய நீதி நிமித்தம் கிடையாது, அவன் தாவீதுக்கு செய்த நன்மை நிமித்தம் கிடையாது. யோனத்தான், அவனுடைய தகப்பனாகி யோனத்தான் செய்த நன்மை நிமித்தமோ நீதி நிமித்தமோ இவன் இன்று தாவீதுடைய சமூகத்திலே அந்த தயையை பெற்றுக் கொள்ளுகிறான். அல்லேலூயா. அதே போலதான் கர்த்தருடைய பிள்ளைங்களே, இந்த காலை நேரத்துல நீங்களும் நானும் தேவனுக்கு எப்படி தெரியுமா இருந்தோம்? ஆண்டவருக்கு முன்பாக நீங்களும் நானும் சத்துருக்களாய் இருந்தோம். ஆண்டவருக்கு நாம் பகையாளியாய் இருந்தோம். தேவனுடைய கோபத்துக்கு ஆளாய் நாம் இருந்தோம். வசனம் சொல்லுகிறது, ரோமர் 5வது அதிகாரத்துல 10வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, நான் வாசிக்கிறேன். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில், அல்லேலூயா, நாம் சத்துருக்களாய் இருந்தோம். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனுக்கு முன்பாக பாவிகளாய் இருந்தோம். அல்லேலூயா. நமக்கு ஒரு நாள் தேவ சமூகத்துல நமக்கு தயை கிடைக்காது. ஏன்னா நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருந்தோம். அப்படி இருந்த நமக்கு இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்ததினாலே, அவர் தேவனுக்கு பிரியமான யாவையும் செய்தபடினாலே, நமக்காக ரத்தம் சிந்தி பாடுகளை ஏற்றுக்கொண்டதினாலே, அவர் நிமித்தம் தேவன் நமக்கு என்ன செய்திருக்கிறார் கேட்டீங்கன்னா தயை செய்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த யோனத்தான் நிமித்தம் தாவீது எப்படி அந்த மேவிபோசேத்துக்கு தயை செய்தாரோ, அதே போல இந்த காலை நேரத்துல உங்களுக்கும் கூட ஆண்டவர் தயை செய்திருக்கிறார். அதாவது நன்மை செய்ய அவர் விருப்பம் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களுக்கு தீமையை அல்ல, தேவன் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். அல்லேலூயா. அதற்காக தான் கர்த்தர் உங்களை பிடிச்சிருக்கிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு தீமை அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களுக்கு நன்மை உண்டாக போகிறது. அல்லேலூயா. தேவன் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். ஆகையினால உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து நீங்க பயப்படாதீங்க, உங்களுடைய போராட்டங்களை குறித்து நீங்க பயப்படாதீங்க. நம்முடைய நீதி நிமித்தம் கிடையாதுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக பலியானதுனாலே, அவர் நமக்காக மரித்ததினாலேயே தேவன் நமக்கு தயை செய்திருக்கிறார். அல்லேலூயா. தேவன் நம்மேல் நன்மை செய்யும்படி அவர் விருப்பம் கொண்டிருக்கிறார். ஆகையினால் ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார், உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.